பாவாதிபதிகள் நின்ற பாவக பலன் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கி 9ஆம் பாவாதிபதி எங்கே நின்னா என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் 1, 5, 9 தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணங்கள் ரொம்ப முக்கியம். அதனால தான் 9ஆம் பாவத்துக்கு முக்கியத்துவங்கள் அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம். பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம், தந்தையை சொல்லக்கூடிய ஸ்தானம், தென் அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த 4 ராசிகளுங்களுக்கும் 9ஆம் பாவம் வலுத்திருந்தால் ரொம்ப நல்லது, ஞானம் கிடைக்கும்னு சொல்லலாம். ஆராய்ச்சி கல்வியில் அவங்க போவாங்கன்னு சொல்லலாம். பல்கலைக்கழக கல்வி, வம்சம் விருத்தி, வெளிநாடுகளில் படிப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடியுரிமை, வெளிநாட்டில் போய் இருக்கிறது, தென் தூய்மை, மன தூய்மை, ஒழுக்கம், கொள்கை பரப்பு, பிரம்ம ஞானம், குரு புத்தி, தீட்சை, ஞானிகளுக்கு சேவை செய்தல். 9, 10ஆம் அதிபதி பரிவர்த்தனை செஞ்சிருந்தால் தர்ம கர்மாதிபதிகள் யோகம், பிறவி பாவ புண்ணியம், தேவதை அருள், தெய்வ தரிசனம், தியாகம், தியானம், ஞானம் தேடல், ஞான உபதேசம், பிரம்ம ஞானம், உள்ளுறவு, கருணை, விசுவாசம், தந்தை வழி சொத்து, வெளிநாடு பயணம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ், சந்ததி விருத்தி, கல்வி, சகல ஐஸ்வர்யங்கள், ஆராய்ச்சி படிப்பு எல்லாமே வந்து இந்த 9ஆம் பாவகத்தில் விழுது. ஸோ காலபுருஷனுக்கு 9ஆம் பாவங்கும்போது தனுசு, அது வந்து தனுசு தீ அப்படிங்கும்போது ஹோமத்துக்கு உண்டான ஒரு நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லக்னாதிபதி போய் 9ஆம் பாவாதிபதி போய் லக்னத்தில் உக்காந்தா எப்படின்னா சுய முயற்சி அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், கல்விமானாக இருப்பாங்க, அரசியலில் மதிக்கத்தக்கவங்க இருப்பாங்க. லக்னாதிபதியும் சேர்ந்து இருந்தால் ஒரு பெரிய பணக்காரனாக அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கடகத்துக்கு குரு 1ல் உச்சம், கன்னிக்கு சுக்கிரன் நீசம், விருச்சகத்துக்கு சந்திரன் 1ல் வந்து நீசம். 9ஆம் பாவாதி 2ஆம் இடத்துக்கு போனால் அப்படின்னு பார்த்தா சிறந்த கல்வி வசதி இருக்கும், கல்வி நிறைய கொடுப்பார், காம உணர்வு இருக்கும். அதிகம் பாவிகள் வந்து தொடர்பில் இருந்தால் தான் அந்த காம உணர்வு கொடுக்கும். இல்லைன்னா அது ஒரு நல்ல தன வருவாயை கொடுக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கும். சிறு வயதில் வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகங்கள் இதெல்லாம் வந்து 9ஆம் பாவாதிபதி 2ல் இருக்கும்போது அமையுது. கும்பத்துக்கு சுக்கிரன் 2ல் உச்சம், கன்னிக்கு சுக்கிரன் 2ல் ஆட்சி, மீனத்துக்கு செவ்வாய் 2ல் ஆட்சி அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம்.
9ஆம் பாவாதிபதி 3ஆம் இடத்துக்கு போனால் என்ன அப்படின்னா எழுத்து, பேச்சு, பாட்டு, அதிர்ஷ்டம். அவர் வந்து 3ல் இருக்கிற கிரகம் எப்போவுமே நேர் எதிரான 9ஆம் இடத்தை பார்க்கும். அப்போது ஒரு சகோதரர்களால் ஒரு சகாயங்கள் இருக்கும். சகல சௌபாக்கியங்கள், தன் வீட்டையே போய் பார்க்கறதுனால சௌபாக்கியங்கள் 9ஆம் இடத்துக்குரிய பலன்கள் எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனால் பாவிகளால் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மகரம் புதன் 3ல் வந்து நீசம். 9ஆம் பாவாதிபதி 4ல் இருந்தால் அதிக நிலங்கள் இருக்கும். தாய் வீடு வந்து ரொம்ப வசதியாக இருக்குன்றதை சொல்லலாம். நல்ல ஒரு நீதிமானாகவும் இருப்பார். ஒரு சில இடத்துல வந்து கவலைகள் வந்து போயிட்டுருக்கும் அவங்களுக்கு. ராகு கேது தொடர்பு இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயத்தையாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மேஷத்தில் குரு 4ல் உச்சம், கும்பலத்துக்கு வந்து சுக்கிரன் 4ல் ஆட்சி, சிம்மத்துக்கு வந்து செவ்வாய் 4ல் வந்து ஆட்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா 9ஆம் பாவாதிபதி 5ல் போய் உட்காந்தா ஆன்மீக உணர்வு, மன வலிமை, கல்விமான், குழந்தைகளுக்கு நல்ல அதிர்ஷ்டசாலி, இதெல்லாம் சொல்லலாம். நல்ல ஒரு விஷயந்தான். திரிகோணாதிபதி திரிகோணத்தில் சேஞ்ச் ஆகிறதுங்கிறது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். மிதுனத்துக்கு சனி 5ல் உச்சம், தனுசுக்கு சூரியன் 5ல் உச்சம், மீனத்துக்கு செவ்வாய் 5ல் நீசம். 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 6ல் இருந்தால் அதிர்ஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கும். தந்தை வழி, எதிரி தந்தை, நோயாளி, தீராத பிணி, சுபர் தொடர்பு ஏற்பட்டால் நற்பலன்கள் வந்து கொடுத்துருவார். பாவர் தொடர்பே ஏற்படக்கூடாது, கடன் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரிஷபத்துக்கு சனி 6ல் உச்சம், சிம்மத்துக்கு செவ்வாய் 6ல் உச்சம், மகரத்துக்கு புதன் 6ல் ஆட்சி, கடகத்துக்கு குரு 6ல் ஆட்சி, துலாம்க்கு புதன் 6ல் நீசம் அப்படிங்கிறத சொல்லலாம். 9ஆம் பாவாதிபதி 7ல் போய் உட்காந்தா அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாள் வெளியூர் உயர்ந்த குணங்கள் உள்ள பெண்ணாக வந்து கிடைப்பா. வெளி மாநிலம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கொடுக்கும். சன்னியாசி யோகத்தில் மற்ற கிரகங்கள் இருந்தால் திருமண வாய்ப்பை வந்து கொடுக்காது. அசுர தொடர்பு வந்து இருக்கக்கூடாது. ராகு கேது சனியோட தொடர்புகள் 9ஆம் பாவாதிபதி சுபகிரகங்களாக இருந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நம்ம பார்த்து பலன் எடுக்கணும். 9ஆம் பாவாதிபதி 8ல் இருந்தால் தந்தம் இள இதில் இறப்பர், சுபர் தொடர்பு, தந்தை சொத்து கிடைக்கும், வாழ்க்கை வறுமை நோக்கி ஓடும். ஆனால் இதோட சுபர்கள் தொடர்பு ஏற்பட்டால், ஏன்னா 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடங்கிறது வந்து விரயஸ்தானம், அதனால் தந்தையோட விரயத்தை இதெல்லாம் சொல்கிறோம். பட் சுபர்களோட தொடர்பு அப்படிங்கிறதும் சூரியனோட நிலை அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அது ரெண்டையும் பார்த்து தான் ஃபைனலாக வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ணணும்.
9ஆம் பாவ அதிபதி 9லேயே இருந்தால் ஆட்சி, தந்தை ஆயுள் ஆரோக்கியம், ஆன்மீக உணர்வு இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும், நல்ல நடத்தை இருக்கும். பாவர் தொடர்பு வந்து சாவகாசம் இருந்தால் 6, 8, 12 மறைவு தந்தையோட இழப்பை கொடுத்துரும். அதனால் 9ஆம் பாவாதிபதி வந்து ரொம்ப பார்த்து ப்ரெடிக்ட் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கும். 9ஆம் பாவாதிபதி 10ல் அப்படிங்கும்போது புகழ் உடைய, ஏன்னா 9க்கு 2 அப்படிங்கும்போது தந்தை வந்து நல்ல வருமானம் அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய இடம். வாழ்க்கை பண்பு, உயர்ந்த பண்பு, சம்பாத்தியம், சுகபோகங்கள் எல்லாமே இருக்கும். 4ஆம் வீட்டை பார்ப்பார். 9ஆம் அதிபதிங்கும்போது லக்ன சுபர் அப்படிங்கிற விஷயத்தில் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது நேர்மையான சம்பாத்தியத்தில் சொத்து சுகங்கள் வாங்கியவராக இருப்பாருங்கிறத சொல்லலாம். ரிஷபம் சனி 10ல் ஆட்சி, மேஷம் குரு 10ல் நீசம். 9ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் செல்வந்தர், தான தர்மத்தில் சிறந்தவர், குரு பக்தியில் சிறந்தவராக இருப்பார். அதே போல் கெட்டு போயிருந்ததுன்னா சுயநலம் அதிகமாக இருக்கும், நண்பர்களால் ஒரு சில இடத்துல ஏமாந்திருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். மீன லக்னம் செவ்வாய் 11ல் உச்சம், மிதுன லக்னம் சனி 11ல் நீசம், தனுசு லக்னம் சூரியன் 11ல் நீசம். 9ஆம் பாவாதிபதி 12ல் அப்படிங்கும்போது குடும்ப சூழ்நிலையில் கொஞ்சம் ஏழ்மை இருக்கும், சுபகாரியம் தர்மம் செய்வராக இருப்பார். வறுமை இருந்தாலும் அதுலேயும் தர்மம் செய்வார் அப்படிங்கிறத நம்ம இங்கே நிலைப்படுத்தலாம். உழைப்பாளி, தந்தையோட இது எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். துலா லக்னத்துக்கு புதன் 12ல் ஆட்சி உச்சம், மேஷ லக்னத்துக்கு குரு 12ல் ஆட்சி, ரிஷபத்துக்கு சனி 12ல் நீசம், சிம்மத்துக்கு செவ்வாய் 12ல் நீசம். ஸோ இப்போ 9ஆம் பாவாதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இதில் ஏதாவது டவுட்டு இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். கிருத்தி.